ുള്ള എരുമാന നഗരേ തിരച്ചപ്പെട്ടുണ്ട് കൈമാനങ്ങേ താന നാണേ തന്നെ നാന നാണേ അല്ലുള്ള എരുമാനങ്ങേ പിരജപ്പെട്ടെ പൊണ്ട് കൈമാന നഗരേ മാന നിങ്ങര തങ്കാജി കൊമര നഗരേ കൊമരൻ നങ്കാജി മാറി നങ്കരെ താന નય સનયદા નેલા ના નેસા ના ગની બાકીડોડી મુડી કોડ દી સિમો આયરો સા ને રા ம நிற தங்கச்சி மதும்ப தானுண்டே மன்னன் கர்தங்காச்சி மதும்ப தானுண்டே மான நங்கரதங்காச்சி மதும்ப தானுண்டே மான நங்கரதங்காச்சி மதும்ப தானு மன நங்கே தங்காச்சி குமர நங்கரே குமரன் நங்கரை தங்காஜி மாறி நங்கதே தான ஆனான ங்க ரே விஜிபட்டை புந்த கை மான் நங்கரேரிகள் நங்க ரே விளைச்சுப்பட்டே